அரசு ஊழியர்களின் இருபத்தி மூணு ஆண்டு கால போராட்டம் நிறைவேறியது. முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி. ஜாக்டோ ஜியோ. இருபத்தி மூணு ஆண்டு காலமாக ஓய்வூதியமின்றி இருந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக ஜாக்டோ ஜியோ அமைப்பு தெரிவித்துள்ளது. இருபத்தி மூணு ஆண்டு கால போராட்டம் நிறைவேறியதாக கூறிய ஜாக்டோ ஜியோ அமைப்பு தாங்கள் எதிர்பார்த்த அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ, ஓட்டா ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றன. ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் இறங்கப்போவதாகவும் அறிவித்திருந்தன. போட்டா ஜியோ உள்ளிட்ட கூட்டமைப்புகளை அழைத்து டிசம்பர் ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதில் எந்த உடன்பாடும் ஏற்படவில்லை. எனவே திட்டமிட்டபடி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தன. சங்கங்களை பேச்சுவார்த்தைக்காக அமைச்சர்கள் குழு மீண்டும் அழைத்து பேசியது. இதனையடுத்து இன்று முதல்வர் ஸ்டாலின் புதிய ஓய்வூதிய புதிய அறிவிப்பை வெளியிட்டார். தமிழக அரசு அறிவித்துள்ள உறுதியளிக்கப்பட்டுள்ள புதிய ஓய்வூதிய திட்டம் மூலமாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதனை ஜாக்டோ ஜியோ மற்றும் போட்டா ஜியோ அமைப்புகள் வரவேற்றுள்ளதோடு போராட்டத்தையும் ஒத்திவைத்துள்ளனர். அதேபோல் இருபத்தி மூணு ஆண்டு காலம் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பு தரப்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாங்கள் எதிர்பார்த்த ஓய்வு திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளதாகவும் இந்த அறிவிப்பை ஜாக்டோ ஜியோ பெருமகிழ்வோடு வரவேற்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில்.